வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம salem மாநகராட்சிக்குள்ளார குரங்குச்சாவடி பஸ் ஸ்டாப்புங்க. சைத்தன்யா ஸ்கூலுக்கு ரொம்ப அருகாமையில் வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. குரங்குச்சாவடி பஸ் ஸ்டாப்பு, சைத்தன்யா ஸ்கூலுக்கு அருகாமையிலங்க. பாருங்கள், இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னாடி 25 அடிக்கு ரோடு வசதி இருக்குதுங்க. சிங்கிள் பிஹெச்கே வீடுங்க. மேற்கு திசையை பார்த்த மாதிரி வீடு இருக்குதுங்க. 510 சதுரடி நிலம், அதில் 510 சதுரடியில் வீடு கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட விலை 50 லட்சம் சொல்கிறாங்க. வீடு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. நீங்கள் வீடு பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. குரங்குச்சாவடி பஸ் ஸ்டாப்புங்க. சைத்தன்யா ஸ்கூலுக்கு அருகாமையில் சிங்கிள் பிஹெச்கே வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டோட விலை 50 லட்சங்க. மொத்தம் 510 சதுரடியில் வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நன்றிங்க.